ஜோதிட ஆசான் பராசர முனிவர் அவர்களின் பாதங்களுக்கு வணக்கம். நாம் தினமும் காலையில் எழுந்த உடனே பார்த்திங்கன்னா கேலண்டரை போய் பார்ப்போம். அன்றைக்கி என்ன தேதி அப்படிங்கிறதுக்காக இல்லை, ஏன்னா தேதி எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம ராசிக்கு என்ன பலன் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராசி, நட்சத்திரம், லக்னம் இது எல்லாமே ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு அவங்களோட ராசி ஞாபகம் இருக்கும், நட்சத்திரம் ஞாபகம் இருக்காது, லக்னம் ஞாபகம் இருக்காது. பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். பன்னிரெண்டு ராசிகள் பார்த்திங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பன்னிரெண்டு ராசிகள். அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களுக்கு பார்த்திங்கன்னா தமிழ் அர்த்தங்கள் இருக்குது. அஸ்வினி குதிரை தலை, பரணி தாங்கி பிடிப்பது, கார்த்திகை வெட்டுவது, ரோகிணி சிவப்பானது, மிருகசீரிஷம் மான் தலை, திருவாதிரை ஈரமானது, புனர்பூசம் திரும்ப கிடைத்த ஒளி, பூசம் வளம் பெருக்குவது, ஆயில்யம் தழுவிக்கொள்வது, மகம் மகத்தானது, பூரம் பாராட்டத் தகுந்தது, உத்திரம் சிறப்பானது, அஸ்தம் கை, சித்திரை ஒளி வீசுவது, சுவாதி சுதந்திரமானது, விசாகம் பிளவுபட்டது, அனுசம் வெற்றி, கேட்டை மூத்தது, மூலம் வேர், பூராடம் முந்தைய வெற்றி, உத்திராடம் பிந்தைய வெற்றி, திருவோணம் படிப்பறிவு உடையது, அவிட்டம் பணக்காரன், சதயம் நூறு மருத்துவர்கள், பூரட்டாதி முன் மங்கள பாதம், உத்திரட்டாதி பின் மங்கள பாதம், ரேவதி செல்வம் மிகுந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்களும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களும் பார்த்தோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பாதங்கள் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேலண்டரில் போட்டாங்க, அது எனக்கு சரியாக வரலை, எனக்கு பொருந்தவே இல்லை, இதில் போட்டிருக்கிறது எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேலண்டரில் போட்டிருக்கிறது ஒரு பொது பலன். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்திங்கன்னா அன்றைக்கு இருக்கக்கூடிய கோள்களின் சாராம்சம், அதே போல் நட்சத்திரங்களின் பாதம், இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் மாறுபடும். நமக்கு என்னடா கேலண்டரில் இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் அவஸ்தைப்பட தேவையில்லை. ஒரு சிலருக்கு அதே போல் நடக்கலாம், ஒரு சிலருக்கு அதை விட இன்னும் அருமையாக நடக்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக. நன்றி நண்பர்களே.